அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி கள்ள சாராயத்தில் எத்தனையோ உயிர் போயிடுச்சு, எவ்வளவோ உயிர்கள் வந்து துடி துடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்து அந்த இடத்துக்கு நம்ம தமிழக முதல்வர் வந்து போய் பார்வையிட்டாரா அப்படின்னா போகலை. போகாமல் வந்து அவருடைய மகனை தான் அனுப்பி வைக்கிறாரு. அதாவது ஐயா வந்து அந்த நேரத்தில் இங்கே இல்லாமல் வெளிநாடுக்கு பயணம் செஞ்சிருந்தா நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு அனுப்பி வைக்கலாம். ஆனால் ஐயா வந்து நேரில் பார்வை இடாமல் தன்னுடைய மகனை அனுப்பி வச்சார். அப்போ அன்னைக்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் வந்து சுட்டியும் காட்டியிருக்காங்க. அதாவது வட்டாட்சியர்களுக்கு வந்து புதுசாக வந்து வாகனம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த புதிய வாகனத்தை வந்து அன்னைக்கே கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயம்லாம் கிடையாது. ஐயா நினச்சிருந்தா அந்த மாதிரி கள்ளக்குறிச்சியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இந்த துயரமான நேரத்தில் உங்களுக்கு வந்து வாகனம் வந்து இப்போக்கி தேவையில்ல, ஒரு மூணு நாள் இல்லை ரெண்டு நாள் இருங்க, அதுக்கப்புறம் அந்த வாகனத்தை வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு ஐயா நினச்சிருந்தா நிறுத்தி வச்சிருக்கலாம். இப்போ ஏழை எளிய உயிர்களை வந்து ஐயா எப்படி பார்க்குறாருன்னு தெரியல. அன்னைக்கே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாரும் அழுதுகிட்டு நம்ம கள்ளக்குறிச்சியே பார்த்தீங்கன்னா அழுக்குரல் எங்கே பார்த்தாலும் கேட்டுக்கிட்டு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மயானத்தில் கூட தனித்தனியாக எரிக்க முடியாத எல்லாரையும் ஒன்றா போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இப்படி ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே எல்லாருமே வந்து அன்னைக்கு கருப்பு தினமாக தான் இது பண்ணுறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து வட்டாட்சியர்களுக்கு புதிய காரு இதுக்கு வந்து கொடி அசைக்கிறாரு, பச்சை கொடி அசைக்கிறாரு. இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். ஒரு ஏழை பழைய உயிர்களை விட அந்த புதிய காரை அன்னைக்கு வழங்குறது அவ்வளோ அவசியமா இல்லை அவ்வளோ முக்கியமா என்னன்னு தெரியலங்க. இதே போல தான் நம்ம தங்கத்துக்கும் நடந்த அந்த கொடூரத்துக்கு ஐயா மௌனம் காத்துக்கிட்டு இருந்தார். எத்தனையோ அப்பாவி பசங்க மேலே வழக்கு போட்டாங்க, ஐயா மௌனமாக தான் இருந்தார். அவருடைய வாரிசு வந்து எங்கள் ஊருக்கு வந்து ஓட்டு கேட்க வந்தார். ஆனால் எங்கள் ஊருக்கு அருகாமையில் வந்தவர் கூட இப்படி ஒரு எட்டு வந்து பார்த்து ஒரு இரங்கல் தெரிவிக்க அவங்களுக்கு நேரம் இல்லை. நம்மளுடைய ஏழைகளுடைய உயிர்களுக்கெல்லாம் வந்து அவங்க இரங்கல் தெரிவிக்கவோ ஆறுதல் சொல்ல வரணும்னா அவங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியலங்க. கள்ளக்குறிச்சியே வந்து அழுக்குரலும் ஒரு பெரிய துயரத்தோட இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து முழு பொறுப்பாக வந்து நம்ம தமிழக முதல்வர் தான் வந்து பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐயா வந்து பச்சை கொடி அசைக்கிறாரு.
நம்ம ஏழை எளிய உயிர்களை வந்து அவங்க கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஏழை எளிய மக்கள் எல்லாரும் ஐயா வந்தால் நல்லா ஆட்சி பண்ணுவார் அப்படின்னு நம்பி தான் வந்து எல்லாரும் வாக்களித்தோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஐயாவை வந்து நாற்பதுக்கு நாற்பது வர வச்சு ஐயாவுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய மரியாதை கொடுத்து நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்க வச்சுருக்கோம். ஆனால் ஏழைகளோட உயிர்களை வந்து கண்டுக்காம இருக்கிறாங்க நம்ம தமிழக முதல்வர் அவர்கள்.